ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆம்லெட் செய்ய போகிறீங்கன்னா ஒரு ட்ரிப் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரெகுலராக எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மிளகாய் வத்தல் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணுறேன். பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயமாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க கட் பண்ணி. நெக்ஸ்ட்டு மிளகு சீரகத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணுறேன். மிளகு சீரகத்தூள் வந்து நீங்கள் பவுடர் பண்ணி வைக்கல அப்படின்னா சீரகம் ஒரு அரை டீஸ்பூன், மிளகு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தண்ணி எதுவும் விடாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பசையே நல்லா அரைஞ்சிடும். ஸோ பார்த்திங்கன்னா நான் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இதில் தண்ணி சேர்க்காமே அரைச்சி பாருங்கள். தண்ணி வேணும்னா மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து நான் 3 முட்டை மட்டும் உடச்சி ஊற்றுறேன். இந்த கால் மூடி தேங்காய்க்கு வந்து 3 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் உள்ள மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் முட்டையும் தேங்காவும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். ஸோ முட்டை இதில் ஆட் பண்ணோடனே நல்லா பீட் பண்ணி விட்டுடுங்க. மசாலாவும் முட்டையும் வந்து ஒன்று போல் மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுடுங்க. ஓகே, இது இப்போ நல்லா பீட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு தோசை கல்லை ஸ்டவ்வில் வச்சுக்கிறேன். இந்த ஆம்லேட்டுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டைக்கு எப்போவுமே நான் தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் தேங்காய் எண்ணெயில் தான் பொரிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு முட்டையை வந்து எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. பெருசாக வேணாலும் நீங்கள் பெருசாக ஊற்றிக்கலாம், சின்னதாக வேணாலும் நீங்கள் ஒரு கரண்டி மட்டும் ஊற்றிட்டு சின்னதாக பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு சுற்றி வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். பின் சைடில் வந்து நல்லா செவந்து வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வேக விட்டுருங்க. இந்த ஆம்லேட் பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக ஊற்றாமல் கொஞ்சம் கனமாக ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். கரண்டியில் எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமாக ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சிம்பிளாக ரசம் தான் வச்சுருக்கேன். ரசத்துக்கு தான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷாக ஆம்லேட். இதுக்கு வந்து இந்த ரசத்துக்கு வந்து இந்த ஆம்லேட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெந்தய குழம்புக்கு, புளி குழம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாவே செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலாக வெங்காயம் கட் பண்ணி ஆம்லேட் செய்வோம், அதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைப்பில் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே அடிக்கடி எங்கள் வீட்டில் செய்வேன். இது வந்து பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த டைப்பில் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அழகாக லட்சணமாக சாப்பாடு அழகாக சாப்பிட்டு விடுவாங்க என் பிள்ளைங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சிம்பிளாக ரசம் வச்சு இந்த ஆம்லேட் வச்சு முடிச்சாச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. சிம்பிளாக இருந்தாலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஏன் ரசம் வச்சேன் அப்படின்னா நாளைக்கு வந்து ஏதாவது நான்வெஜ் எடுப்போம். ஸோ நாளைக்கு நான்வெஜ் எடுக்கும் போது ஏதாவது ரசம் தேவைப்படும். இன்றைக்கி உள்ள ரசத்தை வச்சு அப்படியே சமாளிச்சிடலாம் மீதி இருந்துச்சுன்னா. அதனால் வந்து இன்றைக்கி மொத்தமாக ரசம் வச்சு வச்சுட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை மரிச்சு கிச்சனை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆஃப்கானி ஸ்டைலில் egg gravy செஞ்சு நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதையும் போயிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.